வேளாங்கண்ணி ஃபெஸ்டிவலுக்கு Western Railways special trains announce பண்ணியிருக்காங்க. Train number 09093 Bandra terminal to Velankanni. இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 27 மற்றும் செப்டம்பர் 6 ஆகிய தேதிகளில் இரவு 8:40க்கு பாந்திரா டெர்மினல்ல இருந்து புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை 7:40க்கு வந்து வேளாங்கண்ணி வந்தடையும். இதே ரயிலானது மறுமார்க்கமாக வேளாங்கண்ணியிலிருந்து பாந்திரா செல்லக்கூடிய ரயிலாக மாறும். இந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 09094. இது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 30 மற்றும் செப்டம்பர் 9 ஆகிய தேதிகளில் நள்ளிரவு 12:30 மணி அளவில் வேளாங்கண்ணியிலிருந்து புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை 10:30க்கு பாந்திரா டெர்மினல் சென்றடையும். இந்த பாந்திராவிலிருந்து வேளாங்கண்ணி வரக்கூடிய ரயிலானது பார்த்தீங்கன்னா பழைய வழித்தடமான திருவாரூர் சென்று சுத்தி வராமல் நாகப்பட்டினத்திற்கு புதிய வழித்தடமான பேரளம் காரைக்கால் வழியாக தான் வரப்போகிறது என்று தெரிய வருகிறது. ஏனென்றால் மயிலாடுதுறையிலிருந்து நேராக நாகப்பட்டினம் தான் என்று குறிப்பிட்டுள்ளது. காரைக்காலில் கூட நிறுத்தம் இல்லை. இந்த புதிய வழித்தடத்தில் எங்கேயும் நிறுத்த மாட்டார்கள் என்று தெரிய வருகிறது.
இந்த வீடியோ ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன், பெரிய வீடியோவாக. அதை போய் யூடியூப்பில் போய் பாருங்கள். இல்லைன்னா கீழே ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், அதில் கிளிக் பண்ணி பாருங்கள். நன்றி.